Welcome to Jeni Crime Cuts. November 29, 2019 Tiruvannamalai Chengam பகுதியைச் சேர்ந்த 23 வயசான சபானாவோட பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் அந்த பொண்ணு ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போதே இறந்து போறாங்க. சபானாவோட கூட பிறந்தவங்க மொத்தம் 4 பேரு. இவங்க எல்லாரையும் அந்த பொண்ணோட பெரியம்மா தான் வளர்த்துட்டு இருக்காங்க. எல்லார்கிட்டையும் அன்பா பழகக்கூடிய அந்த பொண்ணு தன்னோட ஸ்கூல் படிப்பை பாதியிலேயே டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு சென்னை வேளச்சேரியில இருக்கிற துணி கடைக்கு வேலையில ஜாயின் பண்றாங்க. ஆரம்பத்துல சபானாவோட ரிலேஷன் அந்த பொண்ணை சென்னைக்கு தனியா அனுப்ப மறுப்பு தெரிவிக்கிறாங்க. இருந்தாலும் குடும்பத்துல இருக்கிற கஷ்டத்தை சரி பண்றதுக்காக சபானாவோட இந்த முடிவுக்கு ஓகே சொல்றாங்க. இப்போ சென்னையில இருக்கிற துணிக்கடையில வேலை பார்த்துட்டு இருந்த சபானா அங்க இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கூட அரட்டை அடிச்சு லைஃப ரொம்பவே ஜாலியா நகர்த்திட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில திடீர்னு ஒரு நாள் சபானா முகமெல்லாம் உப்பி அழுகுன நிலையில அங்க இருக்கிற ஏரிக்கரையில இருந்து சடலமா மீட்கப்படுறாங்க. அந்த பொண்ணோட அட்டாப்சி ரிப்போர்ட்ல சில ஷாக்கிங்கான விஷயங்கள் சொல்லப்படுது. இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணின போலீஸே எதிர்பார்க்காத அடுக்கடுக்கான பல மரணத்தோட மர்ம முடிச்சுகள் வெளிவர ஆரம்பிக்குது. இப்படி பல ட்விஸ்ட் நிறைஞ்ச பலராலும் ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்ட இந்த பயங்கர கேஸை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி கிரைம் கேசஸ் தெரிஞ்சுக்க ஆசைப்படுற ஒவ்வொருத்தவங்களும் உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 29/2019 சென்னை சீதளப்பாக்கம் ஏரியில அழுகிய நிலையில பார்க்கவே ரொம்ப கோரமா காட்சி தரக்கூடிய ஒரு சடலம் இருக்கிறதா அந்த பகுதி மக்கள் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. கிரைம் சீனுக்கு வந்த போலீஸ்க்கு இறந்து போனது பொண்ணா அல்லது திருநங்கையான்னு கன்ஃபியூஸ் தர்ற மாதிரி தான் அந்த இறந்த உடலோட தோற்றம் அந்த அளவுக்கு பயங்கரமா இருந்திருக்கு. இதுக்கப்புறமா இறந்து போனது பெண் தான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா அந்த பொண்ணு யாரு, அந்த பொண்ணுக்கு ஃபேமிலி இருக்கா அப்படிங்கிற எந்த ஒரு டீட்டெயிலும் தெரியாம இருந்திருக்கு. காரணம், அந்த ஏரியால எந்த ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்டும் யாரும் கொடுக்கல. ஆனா இறந்து போன அந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, நான் ஏற்கனவே இன்ட்ரோல சொன்ன அந்த சபானா தான். மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே போலீஸ் அந்த கேஸ்ல உள்ள கில்லரை கண்டுபிடிக்க லேட் ஆகும். இதுல இந்த கேஸ்ல எந்த ஒரு கம்ப்ளைண்டும் ஃபைல் பண்ணாததுனால இந்த கேஸ போலீஸ் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு மூவ் பண்ணாம அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ அந்த பொண்ணு இறந்து போய் ஒரு வருஷத்துக்கு அப்புறம், அதாவது சரியா 2020 மார்ச் மாசத்துல அதே சீத்தலப்பாக்கம் ஏரியில இருந்து இன்னொரு சடலம் மீட்கப்படுது. அந்த சடலம் சென்னையில வேலை பார்க்கிற லிப்ட் ஆபரேட்டரான ஹென்றி அப்படிங்கிற நபரோடது தான் அப்படின்னு போலீஸ் அவங்களோட இன்வெஸ்டிகேஷன் மூலமா கண்டுபிடிக்கிறாங்க.
இப்போ போலீஸ் அந்த ஏரி பக்கத்துல வசிக்கிற மக்கள் கிட்ட சந்தேகப்படுற மாதிரி இங்க யாரையாவது பாத்தீங்களான்னு கேட்கும்போது ஒரு நபர் என்ன சொல்றாங்கன்னா, கரெக்டா அதிகாலை நேரத்துல ஏரிக்கரையில இருந்து ஒரு ஆட்டோ ரிக்ஷா போறத பார்த்தேன், ஆனா அந்த ஆட்டோ ரிக்ஷால யார் இருந்தாங்கன்னு சரியா பார்க்கலன்னு சொல்றாங்க. இப்போ போலீஸ்க்கு இந்த கேஸ்ல உள்ள கில்லரை ரீச் பண்ண அந்த ஏரிக்கரை பகுதியில வசிக்கிற ஒரு நபர் மூலமா மிகப்பெரிய க்ளூ கிடைச்சிருக்கு. சோ போலீஸ் அந்த பகுதியில இருக்கிற எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜையும் செக் பண்ணி பார்க்கும்போது சந்தேகப்படும்படியா அதிகாலை நேரத்துல அந்த ஏரிக்கரையில இருந்து ஒரு ஆட்டோ புறப்பட்டதை பாக்குறாங்க. இப்போ அந்த ஆட்டோ நம்பரை நோட் பண்ணின போலீஸ் அந்த ஆட்டோக்கு சொந்தக்காரரை கண்டுபிடிச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது யாரும் எதிர்பார்க்காத பல அதிர்ச்சியான விஷயங்கள் தெரிய வருது. 2019வது வருஷத்துல இறந்து போன சபானாவோட மரணத்துல இருக்கிற மர்மம் கூட இந்த கேஸோட இன்வெஸ்டிகேஷன் மூலமா போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுற அந்த நபரோட பேரு சேவியர். இந்த நபரோட ஃப்ரெண்டு தான் ஹென்றி. இவங்க எல்லாரும் சேர்ந்து அடிக்கடி மது குடிக்கிறதா சொல்லப்படுது. சம்பவம் நடந்த அன்னைக்கு சேவியர், ஹென்றி, அமல்ராஜ் இவங்க 3 பேரும் சேர்ந்து சீத்தலப்பாக்கம் ஏரிக்கரை பக்கத்துல மது குடிச்சிட்டு இருந்திருக்காங்க. இந்த டைம்ல ஹென்ரியோட கழுத்துல இருந்த அந்த ஒரு சவரன் தங்க செயின் சேவியரோட கண்ணை உறுத்திட்டே இருந்திருக்கு. இதனால அந்த தங்க செயினை தாங்கிட்ட தர சொல்லி கேட்கும் போது ஏற்பட்ட சண்டையில சேவியர், அமல்ராஜ் இவங்க 2 பேரும் சேர்ந்து ஹென்ரிய பலமா வெட்டி கொலை பண்றாங்க. இதுக்கப்புறமா ஹென்ரியோட தங்கச்செயினை திருடி அந்த உடலை ஏரிக்கரையில தூக்கி எறிஞ்சிட்டு ஆட்டோ ரிக்ஷாலேயே தப்பிச்சு போறாங்க. இப்போ ஹென்றி மரணத்துல இருக்கிற மர்மத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் அதே ஏரிக்கரையில 2019வது வருஷம், அதாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அடையாளம் தெரியாத மாதிரி இறந்து போன அந்த பொண்ணோட மரணத்திலையும் சேவியருக்கு தொடர்பு இருக்கும்னு நினைச்சு சந்தேகத்தின் அடிப்படையில அவங்களோட விசாரணைய கடுமையாக்குறாங்க. போலீஸோட விசாரணை பிடியில இருந்து தப்பிக்க முடியாத சேவியர் அந்த பொண்ணையும் நான் தான் கொலை பண்ணுனேன்னு சொன்னது மட்டும் இல்லாம கொலைக்கு ஒரு பயங்கரமான காரணத்தையும் சொல்லியிருக்கான். குடும்ப கஷ்டம் காரணமா சென்னையில உள்ள துணி கடைக்கு வேலைக்கு வந்த சபானாவுக்கு அதே கடையில வேலை பார்க்கிற ஒரு பொண்ணோட நட்பு கிடைக்குது. இப்போ அந்த பொண்ணோட அண்ணன் மைக்கேல் தன்னோட தங்கச்சிய துணி கடைக்கு அடிக்கடி விட்டுட்டு போறது வழக்கமா இருந்திருக்கு. இப்படி அடிக்கடி துணி கடைக்கு வர்ற மைக்கேல் கூட சபானாவுக்கு பழக்கம் ஏற்படுது. நாட்கள் ஆக ஆக மைக்கேல், சபானா இவங்க 2 பேரும் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
சின்ன வயசுலயே அப்பா அம்மாவை இழந்த சபானா மைக்கேல் மூலமா தன்னோட வாழ்க்கையில புது சந்தோஷம் வரப்போகுதுன்னு நினைச்சு அவன் மேல அளவு கடந்த பாசத்தை வைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா சபானாவோட இந்த பாசம்தான் அந்த பொண்ணோட உயிருக்கு யமனா மாறப்போகுதுன்னு அந்த பொண்ணு கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டாங்க. இப்படியே சில மாசங்கள் கடந்து போனதுக்கு அப்புறம் லவ்வர்ஸா இருந்த இந்த ரெண்டு பேரும் சீக்கிரம் மேரேஜ் பண்ணலான்னு முடிவு பண்றாங்க. இப்போ மைக்கேல் தான் ஒரு பொண்ணை லவ் பண்ற இந்த விஷயத்த அவனோட பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லும் போது மைக்கேலோட அப்பா சேவியர் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. சேவியர்னா வேற யாரும் இல்ல, ஆல்ரெடி ஹென்ரிய கொலை பண்ணின அந்த ஆட்டோ டிரைவர் தான். இப்படி சேவியர் மறுப்பு தெரிவிக்க என்ன காரணம்னா, சபானா ஒரு முஸ்லிம், மைக்கேல் ஒரு கிறிஸ்டியன். இவங்களோட காதலுக்கு மதம் தான் ஒரு தடையா இருக்குதுன்னு நினைச்சா வயசும் ஒரு தடையா இருந்திருக்கு. சபானாவுக்கு 23 வயசு, மைக்கேலுக்கு 19 வயசு தான் ஆகுது. கிட்டத்தட்ட தன்னை விட 4 வயசு அதிகமா இருக்கிற பொண்ணை தான் மைக்கேல் லவ் பண்ணிருக்கான். லவ் பண்ணும்போது இதையெல்லாம் யோசிக்காத மைக்கேல் தன்னோட பேரண்ட்ஸ் இந்த காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் போது சபானாவுக்கு எதிரா பேச ஆரம்பிக்கிறான். ஆனா சபானாவால மைக்கேலை விட்டுட்டு போக முடியல. ஏன்னா சபானாவோட வயித்துல மைக்கேலோட குழந்தை வளர்ந்துட்டு இருக்கு. எஸ், சபானா கன்சீவா இருக்காங்க. சபானா கன்சீவா இருக்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட மைக்கேலோட அப்பா சேவியர் தன்னோட பையன் கூட சேர்ந்து சபானாவுக்கு எதிரா திட்டம் போட ஆரம்பிக்கிறான். அப்பாவும் பையனும் சேர்ந்து திட்டம் போட்ட மாதிரியே அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்றதுக்காக சீதலப்பாக்கம் ஏரிக்கரைக்கு கிளம்புறாங்க. இப்போ மைக்கேல் தன்னோட லவ்வர் சபானாவை மேரேஜ் பத்தி பேசுறதுக்காக அந்த ஏரிக்கரைக்கு வர சொல்றான். தன்னை எப்படியும் மைக்கேல் மேரேஜ் பண்ணிருவான் அப்படிங்கிற நம்பிக்கையில சபானாவும் ஏரிக்கரைக்கு வராங்க. இப்போ மைக்கேல், சபானா, சேவியர் இவங்க 3 பேரும் ரொம்ப நேரமா பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. என்னதான் பேச்சுவார்த்தை நடத்தினாலும் சபானா தனக்கு மைக்கேல் தான் உலகம், அவன் இல்லாம தன்னால வாழ முடியாதுன்னு சொல்லி கதறி அழுறாங்க. ஆனா சபானாவை கலட்டி விட திட்டம் போட்ட மைக்கேல் தன்னோட அப்பாவோட சேர்ந்து ஆல்ரெடி கொண்டு வந்த கயிறை வச்சு சபானாவோட கழுத்தை இறுக்கி மூச்சு திணறடிச்சு கொடூரமா கொலை பண்றாங்க. கொஞ்ச நேரத்திலேயே சரிஞ்சு கீழே விழுந்த சபானாவை பக்கத்துல இருக்கிற ஏரிக்குள்ள தூக்கி வீசுறதுக்கு முன்னாடி மைக்கேலோட அப்பா சேவியருக்கு ஒரு கொடூரமான எண்ணம் தோணுது. தாம் பையனோட வாரிசு சபானாவோட வயித்துல இருக்க கூடாதுன்னு நினைச்ச சேவியர் காட்டு மிராண்டித்தனமா அந்த பொண்ணோட வயித்துல இருந்த கர்ப்பப்பைய தனியா வெளியில எடுத்து ஏரியில தூக்கி வீசிட்டு அந்த பொண்ணையும் ஏரியில தூக்கி வீசியிருக்கான். நடந்த எல்லா கொடூரத்தையும் பக்கத்துல இருந்து பாத்துட்டு இருந்த மைக்கேலும் தன்னோட அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுனதுதான் உச்சக்கட்ட கொடூரமே.
சபானாவோட ரிலேஷன் யாரும் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுக்காததுனால இந்த கொலை நடந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணோட மரணத்துல இருந்த மர்மம் விலகிருக்கு. இந்த கேஸ்ல உங்க எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும். அதான் சபானாக்கு ஃபேமிலி இருக்காங்களே, அப்புறம் ஏன் அவங்க யாரும் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலன்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அது என்னன்னா, சபானா லவ் பண்ற விஷயம் தெரிஞ்ச உடனே அந்த பொண்ணோட ரிலேஷன் சபானாவுக்கு மேரேஜ் பண்ணி வைக்க முடிவு பண்றாங்க. ஆனா சபானா தன்னோட லவ்வர் நல்லவர்னு சொல்லி தன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ சம்மதிக்க வச்சாலும் அந்த பொண்ணோட மதம் இந்த திருமணத்துக்கு தடையா இருந்திருக்கு. இதனால மன நிம்மதியை இழந்த சபானா ஒரு வாரத்துக்குள்ள ரூமை காலி பண்ணிட்டு ரிட்டன் ஊருக்கே வந்துருவேன்னு சொல்லி சென்னைக்கு கிளம்புறாங்க. இந்த டைம்ல தான் அந்த பொண்ணுக்கு இந்த கொடூர மரணம் நிகழ்ந்திருக்கு. ஆனா சபானாவோட பேரண்ட்ஸ்க்கு சபானா உயிரோட இல்லாத இந்த விஷயம் தெரியாது. அவங்க எல்லாரும் சபானாவுக்கு பல தடவை கால் பண்ணியும் மொபைல் ஸ்விட்ச் ஆஃபா இருந்ததுனால சபானா தான் லவ் பண்ற பையனை மேரேஜ் பண்ணிட்டு சந்தோஷமா எங்கேயோ வாழ்றான்னு நினைச்சு அசால்ட்டா இருந்ததா சொல்லப்படுது. இப்போ இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணின போலீஸ் ஆபீசர் இன்னும் கொஞ்சம் தீவிரமா இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது பல வருஷமா வெளிவராத இன்னொரு உண்மையும் தெரிய வருது. அது என்னன்னா, ஆல்ரெடி 2 கொலைய பண்ணின சேவியர் 2007வது வருஷத்துல இன்னொரு கொலையையும் பண்ணிருக்கான். திருச்சியில வாழ்ற சேவியரோட அக்கா சகாயராணி தன்னோட ஃபேமிலி ப்ராப்ளம சால்வ் பண்ணி வைக்கிறதுக்காக தன்னோட தம்பிய வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. பிரச்சனைக்கு காரணம் என்னன்னா, மதம் மாறி மேரேஜ் பண்ணின சேவியரோட அக்கா பொண்ணு ஃபாத்திமா மேரேஜ் ஆன கொஞ்ச வருஷத்திலேயே கருத்து வேறுபாடு காரணமா ஹஸ்பண்டை விட்டு பிரிஞ்சு தாய் வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஆனா ஃபாத்திமாவோட அம்மாவுக்கு அதே பகுதியை சேர்ந்த பல ஆண்களோட தகாத உறவு இருந்ததா சொல்லப்படுது. தன்னை பெத்த தாயோட தகாத நடத்தைய கண்டிச்சதுனால தாய் மகள் இவங்க 2 பேருக்கும் அடிக்கடி சண்டை வர ஆரம்பிக்குது. இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்காக வந்த சேவியர் தன்னோட அக்காவுக்கு ஃபேவரா இருந்து சொந்த மருமகளையே, அதாவது ஃபாத்திமாவை பலமா அடிக்கிறாங்க. இப்படி பலமா அடிச்சதுல பேச்சு மூச்சு இல்லாத ஃபாத்திமா அதே இடத்துலயே இறந்து போறாங்க. இப்போ இந்த விஷயம் போலீஸ்க்கு தெரிய வந்தா பிரச்சனை ஆகிரும்னு நினைச்ச சேவியரும் சேவியரோட அக்காவும் சேர்ந்து அந்த பொண்ணோட உடலை அந்த வீட்டுக்குள்ளேயே புதைச்சிருக்காங்க. இந்த கொலையில சேவியரோட ஃப்ரெண்டு ஒருத்தருக்கும் பங்கு இருக்கிறதா சொல்லப்படுது. அந்த நபரையும் போலீஸ் தீவிரமா தேடிட்டு இருக்காங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இந்த பயங்கர கொலைய கண்டுபிடிச்ச போலீஸ் ஃபாத்திமாவோட உடலை அந்த வீட்டுல இருந்து எலும்பு கூட மீட்டிருக்காங்க. வேறொரு கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணின போலீஸ்க்கு அடுத்தடுத்து தெரிய வந்த இந்த அதிர்ச்சியான விஷயங்கள் ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையே மிரள வச்சிருக்கு. இதுவரை நடந்த எல்லா கொலைக்கும் மெயின் காரணமா இருந்த சேவியரை அரெஸ்ட் பண்ணின போலீஸ் கொலைக்கு உடந்தையா இருந்த சேவியரோட மகன் மைக்கேல், ஃப்ரெண்டு அமல்ராஜ், அக்கா சகாயராணி இவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
இந்த கேஸ்ல இன்னும் வேற ஏதாவது மர்மங்கள் இருக்கான்னு தெரிஞ்சுக்க தீவிரமா இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி வேற வேற வருஷத்துல வேற வேற காரணங்களுக்காக நிகழ்ந்த இந்த கேஸ பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இதுவரை இந்த வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க வீடியோக்கு லைக் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.